சார் திருட திருட திருட.
நான் இல்ல நான் இல்ல நான் இல்லவே இல்ல.
திருட இல்ல திருட இல்ல. ஏன் ஏன் லேட்டு?
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சார்.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
இது வாசல்ல ஹாஜியார் வண்டி நின்னுக்கிட்டு இருந்துச்சா, அதான் ஏறி இறங்கி இப்படி வந்துகிட்டு இருந்தேன். யார் சார் இது? புதுசா சென்ட் வியாபாரி?
ஐயோ, சென்ட் வியாபாரம் இல்லையா? நம்ம ஸ்கூலுக்கு வந்திருக்கிற புது மாஸ்டர் அப்துல் வஹாப். இதுதான் ட்ரில்லு.
ஓ ட்ரில்லா?
Glad to meet you.
Drill.
ஆ,
இனிமே இவர் தான் ஒரு ரூம்ல தங்க போறவர்.
இவரா?
ஆமா ஆமா,
ஏ ரூம்லையா? அதுக்கு நான் ஒத்துக்க வேண்டாமா சார்?
நான் சொல்லலப்பா, ஹாஜியார் சொன்னாரு.
ஆ, ஹாஜியாரா? ஹாஜியாரா? ஹாஜியாரே சொல்லிட்டாரா?
ஆமா, அதனால ஒழுங்கா கூட்டு போ.
தங்கலாமே, தாராளமா தங்கலாமே. ஹாஜியாரே சொன்னதுக்கு அப்புறம் என்ன இருக்கு, நீங்க வாங்க.
சார் நீங்க கிளாஸ் எடுக்க போகல?
கிளாஸ் என்ன பெரிய போடலங்க கிளாஸ். புதுசா நீங்க வந்திருக்கீங்க, உங்களை விடவா? நானே மட்டம் போட்டு சினிமாவை போலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஹாஜியார்ட்ட போட்டு கொடுத்துருவாப்பா. ஐயோ
சார் பொட்டியை மறந்துட்டு வந்துட்டேன்.
அப்பா, கொஞ்ச நேரத்துல பதட்டப்படுத்திட்டியே. இனிமேல் எது வந்தாலும் சொல்லிட்டு போப்பா. இதான்ப்பா நம்ம தங்குற இடம். இந்த பில்டிங்லயே பெஸ்ட் ரூம் இதான்ப்பா. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. நல்ல வெளிச்சம், பிரமாதமான காத்து. அங்க பாத்தியா அட்டாச்சு பாத்ரூம். உள்ள உட்காந்து இலை போட்டு சாப்பிடலாம், அவ்வளவு நீட்டா இருக்கும். ஜன்னலை திறந்தா சூரியன் உதிக்கிறது, சூரியன் மறைகிறது, ரெண்டையுமே பார்க்கலாம்.
ரெண்டுமே வா.
ம், இது இல்லப்பா, இந்த ஜன்னல்ல சூரியன் உதிக்கிறது, இந்த ஜன்னல்ல சூரியன் மறைகிறத பார்க்கலான்னு. கடலும் கோயிலும் இல்லையே தவிர இந்த ரூம் ஒரு மினி கன்னியாகுமரி மாதிரி.
Very good very good.
ம், இது எங்க போற?
ஆ தங்குறதுக்கு
நீ அங்க தங்க முடியாதுப்பா.
ஏன்?
இந்த ரூம்ல முக்கியமான விஐபி ஒருத்தர் தங்கிக்கிட்டு இருக்கார்.
யாரு?
ஆ, ஒரு ரூமை இப்ப காட்டுறேன், கமான். ம்,
தண்ணி குடிங்க சார்.
வரேன் சார்.
ஆ,
செல்லதுர, என்னப்பா திடீர்னு?
லீவ் கிடைச்சது, அதான் கிளம்பி வந்துட்டேன்.
ஆ, வா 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 வா.
ஆ,
ஏன ஒரு லெட்டர் போட்டிருக்கலாம்ல.
ஏன் லெட்டர் போட வந்தா சேர்த்துக்க மாட்டீங்களா? என்ன அன்வர் பாய் கைசா?
நான் நல்லா பயந்தே போயிட்டேன். என்ன செல்லத்துரை, லீவுல வந்திருக்கீங்க, அப்ப கூட யூனிஃபார்ம் துப்பாக்கி எல்லாம் தேவையா? ஏதோ யுத்த காலத்துல இருந்து நேரா வர்ற மாதிரி இருக்கு.
<laughs> இதெல்லாம் இருந்தா தான் மிலிட்டரி.
இது எதுவுமே இல்லாம நம்ம வேலு மிலிட்டரி ஹோட்டல்காரன் மிலிட்டரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
சார் யாரு?
அப்துல் பாய், நம்ம ஹாஜர் பள்ளிக்கூடத்துல புது வாத்தியாரு.
அஸ்ஸலாமு அலைக்கும் அப்துல் பாய்.
அலிக்கும் சொல்லலாம்.
இதே என்ன செல்லத்துரை, கல்யாணம் நிச்சயம் உன்னையே ஒரு ரவுண்டு படுத்துட்டீங்க.
ஆமா, அந்த பொண்ணுடைய போட்டோ அமைச்சிருக்காங்களா?
உன் கமலாத்த பொண்ணை நீ பார்த்ததே இல்லையாக்கும்?
ஆமா, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஜட்டியோட பார்த்தது, இப்போ நினப்பு இருக்குமாக்கும்.
அது செல்லத்துரை சார், இப்ப பார்க்கணுமே, சும்மா சொல்லக்கூடாது. புடவையில ரொம்ப டாப். ம் ம் ம்
உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க எப்ப பாத்தீங்க?
நான் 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 எப்ப பார்த்தேன்? நானா பார்க்கல, இது அவர் தான் கொண்டு வந்து. இது இல்ல அன்பர் பாய், அன்பர் பாய், என் வருங்கால மருமக பொண்ணுடைய போட்டோவை பாருங்கன்னு அவரா கொண்டு வந்து காட்டின. சொல்லுங்களேன் சார், குதிரை அமுக்குனா க்ளோஸ் ஆயிருது.
வாடா வாடா.
நான் கட்டிக்க போற பொண்ணு போட்டோ ஏன் கண்டு காட்டுறீங்க?
சும்மா ஒரு இதுக்கு தான்.
என்ன அது, போட்டோவை பார்த்ததுக்கு இப்படி மறைச்சிட்டு போறான்?
அட சும்மா இருங்க பாய், அவ அப்படித்தான்.
எப்படி இனிமேல் சாப்பாடை கேரியர்ல கொடுத்து அனுப்புங்க, இங்க சாப்பிடுறதுக்கு மனசு வரல.
ஓஹோ, இப்ப அவர் அசிஸ்டன்ட் ஹெட் மாஸ்டர் ஆகிட்டாங்களா? சார் சார், உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், அந்த ஆளு முஸ்லீமே கிடையாது, பக்கா இந்து.
ம் ம் ஆ இது ஏண்டா நீ நாட்டாம கிட்ட உத வாங்கினது பத்தாதா? இனி ஹாஜியார் தவிர வாங்கணுமா?
சத்தியமா சொல்றேன்.
உத வாங்கியே தருவீங்கறியா?
அது இல்ல சார், ஒரு புறவி இந்துவால தான் அப்படி சாமி கும்பிட முடியும்.
ஆ அப்படிங்கிற என்னடா நீ என்னையே குழப்புற?
காதால கேட்ட உங்களுக்கே இப்படி குழப்பமா இருக்கே, கண்ணால பார்த்த எனக்கு எப்படி இருக்கும்?
ம்
உங்களுக்கு எந்த டவுட்டும் வேண்டாம்.
ஆ
இதை எப்படியாவது ஆஜியார்கிட்ட சொல்லி நீங்க தான் அவரை நம்ப வைக்கணும்.
ஆ ஆ
ம்.
ம், சரி சார், அப்படியே செஞ்சிடறேன்.
ஆ,
ஹஜியார் ஹஜியார் ஹஜியார், நம்ம அப்துல்லா இல்ல அப்துல்லா, அவன் அவன் முஸ்லீம் இல்ல, இந்து.
அவன்
ஹாஜியார்
என்ன சார் பல்லுவலியா சார்?
என் கிராமத்துல வச்சிருக்கியா? சும்மா இருடா, நீ சொன்னா மட்டும் ஏத்துக்க முடியாதுடா, நானே உறுதிப்படுத்திக்கணும். அப்புறம் தான் ஹாஜியார்ட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிக்கணும். அப்துல் சார், தனியா பாடம் எடுக்கிறீங்களா? இந்த பீட்டிக்கு பாடம் எடுக்க தெரியுங்கிறத காட்டுறேன்.
என்னங்க கௌரி, இந்த கம்பராமாயணத்துல அதுல
ஒரு முஸ்லீம் வந்து இந்து கோயில தேங்காய்.
தேங்காய், தேங்காங்கிறது தென்னை மரத்துல இருந்து புடுங்குறோம். ஆனா தென்னை மரத்துக்கு கிளைகள் கிடையாது. Thank you sir. தென்னை மரம் இருக்கே, அது நெடு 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 நெடுன்னு நம்ம ஸ்கூல் கொடிமரம் மாதிரி இருக்கும். என்ன, நம்ம ஸ்கூல் கொடிமரத்துக்கு டாப்ல கொடி இருக்கும், தென்னை மரத்துக்கு கொடிக்கு பதிலா ஓலை இருக்கும். தென்னை மரம்ங்கிறது வேற ஒண்ணும் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஜஸ்ட் லைக் பனை மரம் மாதிரி தான். தென்னை மரம் லிட்டில் ஃபேர் உங்களை மாதிரி, பனை மரம் லிட்டில் பிளாக் என்ன மாதிரி. தென்னை மரத்துல இருந்து தேங்காய் புடுங்க, தேள் கடிச்சாலும் கஷ்டப்பட்டு அந்த தேங்காவை புடுங்கிட்டு வந்தா தேங்காய் ஏகப்பட்ட பிரயோஜனங்க. அப்படியே உடைச்சி குழம்புக்கும் சட்னிக்கும் வச்சுக்கலாம். அம்போன்னு விட்டுட்டோம்னா கொப்பரை தேங்காய் வாங்கி அதுல இருந்து எண்ணெய் எடுக்கலாம். கொப்பரை தேங்காவிலையும் குழம்பு தேங்காவிலையும் இந்த அன்வருக்கு பிரச்சனையே கிடையாது. இங்கதான் நீங்க நோட் பண்ணணும். அந்த தேங்காவை புடுங்கி கோயிலுக்கு எடுத்துட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு டமால்னு உடைக்கிறாங்களே, அங்கதான் I'm having doubt. Am I correct sir?
பஸ் வருதுன்னு நான் நிறுத்திடுவேன் நீங்க நினைக்காதீங்க. ரோட்ல கப்பலே வந்தாலும் நான் தென்னை மரத்தை பத்தி சொல்றதை நிறுத்த மாட்டேன்.
சார் வாங்க சார், ஏறுங்க சார், ஸ்கூலுக்கு டைம் ஆகுதுல, ஏறுங்க சார், ஏறுங்க.
ஏன்னா நான் தென்னை மரத்துக்கு கீழே தான் பிறந்தேன், தென்னங்கல்ல குடிச்சுதான் வளர்ந்தேன்.
டிரைவர் சீக்கிரம் வண்டி எடு.
தென்னை மரத்தை உங்க வாழ்க்கையில மறந்துடாதீங்க.
டிரைவர்
நட்டார்க்கு நாடார்க்கு நட்டார்க்கு நட்டு நட்டு போல்ட்டை போட்டு தென்னையே அப்படின்னு பாடினாலே அவுரங்காபாத்தில் அவ்வை பிராட்டியார். அது மட்டுமா, பிள்ளையப்பத்தா இளநீரி தென்னையப்பத்தா கண்ணீரி. சரி பரவாயில்ல ஏத்துக்கங்க அப்படின்னு நம்ம நடிகர்கள் பாடினதை மறந்துடாதீங்க.
நர்சிங் ஹோம் வந்தாச்சு. டிரைவர் அங்க நிறுத்துங்க. எல்லாரும் சீக்கிரம் வாங்க. மச்சான், உங்களுக்கு என்ன ஆச்சு மச்சான்?
நிறுத்துங்க, நிறுத்துங்க.
சுமார் சுமார்.
நீங்களா யார்?
நாங்களும் சொந்தக்காரங்க. இது என் மச்சாங்க.
நீங்க யாரு?
நான் மூத்த சம்சாரத்தோட தம்பிங்க. மச்சான் மூணு நாளெல்லாம் இல்லைங்க, எங்களுக்கு தெரிஞ்சு ரெண்டு தாங்க.
மூத்த சம்சாரமா? அப்புறம் இந்த மூணு நாள் சம்சாரமா?
இது மூத்ததுங்க, இது இளையதுங்க.
ஐயா ஒண்ணு பத்தாதுன்னு ரெண்டா?
நீங்க யாரு?
ஏய் ஏய் ஏய், இங்க ஏன் கத்துறீங்க?
ஏய் பாருங்க, சொல்றத கவனமா கேளுங்க. இவருக்கு இந்த ஆஸ்பத்திரியில ஆபரேஷன் பண்ணா இவரோட மையத்தை தான் நீங்க எடுத்துட்டு போக வேண்டி வரும்.
ஏய் ஏய் சொன்னா கேளுங்கய்யா. பாருங்க, இவனை சுட்ட அந்த பட்டாளத்துக்காரன் இன்னும் இங்கதான் ஒளிஞ்சிட்டு இருக்கான். இவனை கொன்னுட்டு தான் ஜெயிலுக்கு போவானா.
ஐயோ, சொல்றத கேளுங்க, சும்மா இருங்க.
நிறுத்துங்க
இது பாருங்க, அவங்க கிட்ட இவனை காப்பாத்துறதுக்காக தான் நாங்க இங்க ராப்பகலா உட்கார்ந்துட்டு இருக்கோம்.
இவரை சுட்டுட்டாங்களா? மச்சான் சுடுற அளவுக்கு என்னங்க தப்பு பண்ணிட்டாரு?
ஐயா, இதெல்லாம் போய் ஆராய்ச்சி பண்ணி சொல்லிட்டு இருக்க முடியுமா? இது பாருங்க, இது பாருங்க, இது பாருங்க. இப்ப நீங்களா வந்துட்டீங்களே, நீங்களா வந்துட்டீங்களே, இந்த ஆளை உயிரோட கூட்டு போய் வைத்தியம் பாப்பீங்களோ இல்ல மையத்தை கொண்டு போய் புதைப்பீங்களோ எங்களுக்கு தெரியாது. அது உங்க இஷ்டம். ஐயா ஐயா ஐயா,
கத்தாதீங்க, கத்தாதீங்க, சொல்றது கேளுங்க. டாக்டர் திட்ட போறாங்க.
இதெல்லாம் மூட்டை உள்ள தள்ளுடா. ஓட்டு ஓட்டு வண்டி எடு, எடு, எடு.
போலாம் போலாம்.
டேய், ஐயோ, ரெண்டாவது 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 நிக்குது. வா வா வா, ரிவர்ஸ்
ஏ டிரைவர், என்
வா வா,
வா வா.
தங்கச்சி வந்துட்டு வா பாப்பிட்டால. தங்கச்சி ஆமா சீக்கிரம்.
ஏறுமா, ஏறு ஏறு, சீக்கிரம்.
ஏய், கைய உள்ள, கைய உள்ள வை, கைய உள்ள வை.
டிரைவர் வண்டிடு வண்டிடு.